உரிமை மீட்க தலைமுறை காக்க, இந்த தலைமுறை மட்டும் இல்ல, வருகின்ற தலைமுறைகள் எல்லாம் காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இங்க தெரு தெருவா நடந்துட்டு இருக்கிறேன், உங்க கூட நடந்துட்டு இருக்கிறேன் நான். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, ரைட் டு ஹெல்தி என்வாயர்மெண்ட். நம்ம சுற்றி இருக்கிற சூழல் என்னென்ன சூழல்? நீர், நிலம், காற்று தூய்மையாக இருக்க வேண்டும், மாசுபடாமல் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு உரிமையாக நான் பார்க்கின்றேன். இதற்கு காரணம் யாரு? முதலமைச்சர் அவர்கள். தெருவில் பார்த்தா தூசி இருக்குது, காத்துல பார்த்தா மாசு இருக்குது, தண்ணியை பார்த்தா சாக்கடையா மாறிடுச்சு, குப்பையா மாறிடுச்சு, எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஆனா இவங்க மட்டும் கொழுத்து போய் கொள்ளடிச்சுக்கிட்டு என்னென்னமோ அங்க எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. நீங்க இன்னும் மோசமா போயிட்டு இருக்கீங்க, இன்னும் மோசமா போயிட்டு இருக்கிறீங்க. அதனால இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் மக்களிடம் தெரிவிங்கள். தெரிவிக்கத்தான் நான் இங்கே மக்களோடு சேர்ந்து நான் இந்த நடைப்பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு தாருங்கள். தமிழ்நாடு மக்கள் எல்லோரும் ஆதரவு தாருங்கள். உங்களுக்காகத்தான் நான் வருகின்றேன். இங்கே நான் உங்களிடம் ஓட்டு கேட்க எனக்காக நான் இங்கே வரவில்லை, உங்களுக்காக, உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க, குறிப்பாக பெண்களுடைய உரிமை, மாணவர்களுடைய உரிமை, மீனவர்களுடைய உரிமை, அரசு ஊழியர்களுடைய உரிமை, நெசவாளருடைய உரிமை, தொழிலாளருடைய உரிமை, விவசாயிகளுடைய உரிமை மீட்டெடுக்கத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த பயணத்திற்கு நீங்கள் எல்லோரும், தமிழ்நாடு மக்கள் அனைவரும் நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று, எழுச்சி பெற வேண்டும் என்று ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வாருங்கள், வாருங்கள். உங்கள் கையில் தான் இருக்கிறது, உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஒரு முறை நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள், மறுபடியும் ஏமாறாதீர்கள், மறுபடியும் ஏமாறாதீர்கள். நல்லா இருக்குல்ல இந்த வாசகம்? மறுபடியும் ஏமாறாதீர்கள். போட்டுருங்கப்பா, பேனர் அடிச்சிடுங்க. மறுபடியும் ஏமாற. இவங்க என்னமோ போட்டாங்கல்ல, என்னமோ தமிழ்நாடு இப்படி இப்படின்னு சொல்லி, இந்த மறுபடியும் ஏமாறாதீர்கள் போட்டு பண்ணிடு. நல்லது, பரவாயில்ல, இதெல்லாம் யோசனைலாம் வருது. இதை நல்ல வகையான இந்த செய்தியெல்லாம் எடுத்து சென்று நாம் ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். ஒரு நிச்சயமாக ஒரு புரட்சியை நாம் ஏற்படுத்துவோம் என்று. நிச்சயமா அந்த புரட்சி உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும், குறிப்பாக பெண்களால் முடியும். என் தம்பிகள் தங்கைகள், தமிழ்நாட்டில் உள்ள என் தம்பிகள் தங்கைகளால் நிச்சயமாக இந்த மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.